அனைவருக்கும் வணக்கம். sreeramajayam. இன்றைய தலைப்பு அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். தனது யாகத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு சுயம்பரம் நடத்தும் மிதிலை நகரத்திற்கு விஸ்வாமித்ர மகரிஷி ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து கொண்டு வருகிறார். அப்போது அந்த நகர வீதிகளில் வரும்போது சீதா பிராட்டியும் ராமபிரானும் சந்தித்து கொள்ளும் அந்த இனிய நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒவ்வொரு விதமான தொடர்பு இருக்கிறது. அதனால் தான் ஒரு சிலரை காரணமே இல்லாமல் பிடிக்கும் என்றும் ஒரு சிலரை காரணமே இல்லாமல் பிடிக்காது என்றும் மக்கள் கூறுகிறார்கள். மாட மாளிகைகளில் மேல்தளத்தில் அதுபோல தன்னை மணம் செய்ய இருப்பவர் தன்னை நெருங்குவதைப் போல சீதா பிராட்டியின் ஆத்மாவும் தன் வாழ்க்கை துணை இங்குதான் இருக்கிறது என ராமபிரான் ஆத்மாவும் உணர்கிறது. அதன் காரணமாக இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். காரணம், இருவரும் திருப்பார் கடலை விட்டு பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்தவர்கள் அல்லவா? ஒரு வினாடிதான் பார்த்திருப்பார்கள். ஒருவர் உள்ளத்தில் ஒருவர் மாறி மாறி புகுந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, நாளை சிவதனுஷை ராமபிரான் முறிக்க வேண்டும் அல்லவா? அதற்காக சக்தியின் வடிவமாக சீத்தை அம்மா ராமபிரான் தோள்களுக்கு சக்தி வழங்கினார். அதனால் தான் ராமபிரானுக்கு வெற்றி கிடைத்தது. எனவே தான் கவிஞரும் சீதா புகழ் ராமர் என பாடி மகிழ்கின்றார். அப்போது ராமர் நினைத்தார், எந்த ஒரு பெண்ணையும் நிமிர்ந்து பார்க்காத உத்தமர் ராமர், இந்த பெண்ணை பார்த்தோமே என ஒரு கணம் எண்ணினார். ஆனாலும் திருமணமாகாத பெண்ணை நம் மனம் பார்க்காது என் என எண்ணி தனக்குத்தானே சமாதானமானார். சீதா பிராட்டியும் நாளை இவரை தவிர வேறு யாரும் சிவதனுஷை முறித்துவிடக்கூடாது என மனம் கலங்கியவாறு இவ் இறைவனை எண்ணி பிரார்த்திக்க துவங்கினார். இந்த நிகழ்வைத்தான் கவி சக்கரவர்த்தி கம்பரும் மிக அழகாக அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என வர்ணிக்கிறார்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீராமர் வாழ்க.